உங்கள் லக்னத்துக்கு திரிகோணத்துக்கு அதிபதியான சனி.
துலாம்.
துலாம் ராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் போன ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் நீங்கிவிடும். ஏனென்றால் நாலாவது பாவத்திலிருந்து சனி பகவான் ஐந்தாவது பாவத்துக்கு வருகிறார். உங்கள் லக்னத்துக்கு திரிகோணத்துக்கு அதிபதியான சனி பகவான் மூல திரிகோணத்தில் வருகிறார். ரெண்டரை வருஷமாக கஷ்டப்பட்டு சில பேர் கடனும் வாங்கியிருப்பீங்க, சில பேர் வீடை மாற்றலாம் என்று நினைப்பீர்கள், நினைத்து இருப்பீங்க, சில பேர் மாற்றியே இருப்பீங்க, சில பேர் வீட்டில் வீண் விவாதம் பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். கணவர் மனைவி உறவுகள் வீட்டில் அடிபட்டிருக்கும். குழந்தைகளால் பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். இப்பொழுது எல்லாம் நீங்கிவிடும். வியாபாரிகளுக்கு நல்ல வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. இவர்களுக்கு இவருடைய வியாபாரத்தில் பேர் புகழ் ஏற்படுத்தும். படிக்கிற குழந்தைகளுக்கு இப்பொழுது சந்தோஷம் வந்துவிட்டது என்று சொல்வேன். நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு ப்ரமோஷன் இருக்கு. ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நல்ல லாபத்துடன் சந்தோஷமான வாழ்க்கை என்று சொல்லுவேன். வியாபாரம் செய்றீங்க, சுய வியாபாரம் செய்றீர்கள் என்று சொல்லும் பொழுது உங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் என்று சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன் இருக்கு ஐயா, பெரிய பேர் புகழ் இருக்கு. கலைஞர்களுக்கு நல்ல காலம், வசந்த காலம் என்று சொல்லலாம். பல பேருடைய வீடு மாத்துறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது தொழில் செய்கிறவர், ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்க, மிஷினரிஸை வாங்கி வச்சுன்னு இருக்கிறவங்க எல்லோரும் கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஏனென்றால் நாலாவது பாவத்தில் சனி பகவான் நாலாவது பாவத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் ஃபேக்ட்ரியில் ஏதாவது ஒரு பிரச்சனை, சோர்ஸ் ஆஃப் இன்கம் நின்று போயிருந்தது. கடன் வாங்கி வாங்கி ஃபேக்ட்ரியெல்லாம் நடத்துனீங்க. இப்பொழுது கடன் மீண்டும் திரும்பி கொடுக்குற நேரம் ஆரம்பிச்சு விட்டது. நீங்கள் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். உங்கள் மிஷினெல்லாம் நல்ல வேலை செய்யும். ப்ராடக்ட்ஸில் பேர் புகழ் வந்து சேரும். உங்கள் ப்ராடக்ட்டுக்கு நல்ல பேர் இருக்கும். ஏனென்றால் ஐந்தாவது பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் பேர் புகழ் கொடுக்கும். நீங்கள் பேசுகிறதுக்கு முன்னே உங்கள் பொருள் வாங்குறதுக்கு ஆளுகள் ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்வீர்கள், வெளி மாநிலத்துக்கு செல்வீர்கள். உங்களுடைய புகழ் பருவுற காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஐந்தாவது பாவம் ஒன்பதாவது பாவம் வந்து டிராவல் உடைய வீடு. வெளியே எங்கே டிராவல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு இந்த காலத்தில் பல முயற்சிகளில் வெற்றி பார்க்கலாம் என்று சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்கும் என்று சொல்வேன். நீங்கள் பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு காலம் ஆரம்பிச்சு விட்டது. சில பேர் நாங்கள் எப்போ பணக்காரனாக வரலாம் என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் இப்பொழுது பணம் வந்து சேரும் என்று சொல்லுவேன். பரிகாரம் பாருங்க, ஐந்தாவது பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் சிறிய சிறிய வாரிசுகளால் பிரச்சனையை கொடுக்கும்.
பரிகாரம்.
நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை பூந்தி லட்டு வாங்கிவிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட வச்சு பிரார்த்தனை செய்து அங்கு பல பேருக்கு அந்த பிரசாதத்தை கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு உங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. ஆஞ்சநேயரை நாலு தடவை சுற்றி விட்டு வாருங்கள். நீங்கள் அடுத்த பரிகாரமாக ஆலமரத்து கீழே, ஆலமரம் அரசமரம் இல்லைங்க, ஆலமரத்து கீழே ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும் சனிக்கிழமை. இது நீங்கள் காலையில் ஏற்றலாம், எப்போ வேணாலும் ஏற்றலாம். இது ஒரு தீபத்தை ஏற்றி கொண்டு வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற சகல பிரச்சனைகள் குறையும். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பேர் புகழ் பணம் எல்லாம் கொடுக்கும். சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.